ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு வந்து அந்தளவுக்கு பெட்டரான ஒரு வருஷமாக வந்து போகலை. csk அணியில் டீம் அந்தளவுக்கு வந்து செட்டில் ஆகலை. தொடர்ந்து வந்து பிளேயர்ஸ் வந்து சொதப்பினாங்க. புதுசாக எடுத்த பிளேயர்ஸ் யாருமே சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. csk ஆக்ஷனில் எடுத்த பிளேயர்ஸில் ஓரளவுக்கு வந்து பெட்டராக ஆடினது வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நூர் அகமது மட்டும்தான். அவர் வந்து ஒரு 10 கோடிக்கிட்ட அவர் வந்து எடுத்தாங்க. அவருடைய பங்குக்கு அவருடைய வேலையை வந்து பர்ஃபெக்டாக அவர் வந்து பண்ணார். அந்த பர்பிள் கேப் ஹோல்டர்ஸ் லிஸ்ட்டில் அந்த டாப் 5க்குள்ளே டாப் 10க்குள்ளே தொடர்ந்து நூர் அகமது வந்து இருந்துக்கிட்டே இருக்கார். அவரை தாண்டி மற்ற யாருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஏன் நம்ம அஸ்வின் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, விஜய் சங்கர் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. நம்ம சென்னை அணியில் சிஎஸ்கேல தமிழக வீரர்களுக்கு சரியாக வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தொடர்ந்து dhoni மேலே எல்லாரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து தமிழக வீரர்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைத்த போதிலுமே கூட பெருசாக அதை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கல. ருதுராஜ் கெய்க்வாட் வெளில போனது சிஎஸ்கேவுக்கு பெரிய ட்ராபாக அமைஞ்சது. ஃபாரின் பிளேயர்ஸை சரியாக வந்து யூஸ் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டது. அந்த மாதிரி இருக்கிறப்ப csk வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான கட்டத்தில் இருக்கிறப்ப சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா வீரேந்தர் சேவாக், கௌதம் கம்பீர் போன்ற பிளேயர்லாம் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சேவாக் வந்து csk கடைசி இடத்துல இருக்கிறத ரொம்ப செலிப்ரேட் பண்ணி வந்து கொண்டாடி இருக்காரு. சமீபத்தில் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் csk இப்போதைக்கு வந்து கடைசி இடத்துல இருக்காங்க, இதே மாதிரி அவங்க வந்து இந்த டோர்னமெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் வந்து கேட்டப்ப உங்கள் வாய்க்கு வந்து சக்கரை தான் போடணும் அப்படின்னு சேவாக் வந்து சொல்லியிருக்காரு. அதேமாதிரி சிஎஸ்கேவை கடைசி இடத்துல பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கடைசி இடத்துல இருக்கிறப்ப அந்த ஒரு வழியை csk வந்து இப்போ வந்து உணர்வாங்க. ஐபிஎல்ல தொடர்ந்து ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஐபிஎல் வந்து கரெக்டாக வந்து போகும். ஒரே ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒரே ஃப்ரான்ச்சைஸ் வந்து தோற்றுக்கிட்டே இருக்கிறது வந்து கிரிக்கெட்டில் ஐபிஎல்ல நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சேவாக் அவருடைய பங்குக்கு வந்து பேசிட்டார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கௌதம் கம்பீரும் வெளிப்படையாகவே வந்து சிஎஸ்கேவை விமர்சனம் பண்ணி, சிஎஸ்கேன்னு சொல்ல முடியாது, dhoniயை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ஏன்னா dhoni வந்து இந்திய அணிக்கு கேப்டனாக வந்த சமயத்தில் சில களை எடுப்புகளை வந்து பண்ணார். டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலா என்ன பண்ணார்னா அப்போ வந்து சீனியராக இருந்த எல்லாருமே வந்து தூக்குனார். dhoni உள்ளே வந்தப்போ சௌரவ் கங்குலி, sachin, வீரேந்தர் சேவாக், யுவராஜ், ஹர்பஜன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீனியராக வந்து இருந்தாங்க. ஆனால் dhoni உள்ளே வந்த பிறகு sachin ஐ தூக்குனார், சேவாக்கை தூக்குனார், கம்பீருக்கு பெருசாக வாய்ப்புகள் வந்து கொடுக்கல, சுழற்சி அடிப்படையில் வந்து கொடுத்தாரு. ஏன்னா யங்ஸ்டர்ஸை வந்து கொண்டு வரணும், அடுத்த டீமை வந்து டெவலப் பண்ணணும், உங்களை நம்பியே இருக்க முடியாது, ஒரு கேப்டனாக என்னோட வேலையை தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப துணிச்சலாக முடிவு வந்து எடுத்தார். இப்போ இந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு தான் கம்பீர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு நாங்களாம் ஆடினப்ப டீமுக்கு என்ன தேவையோ அதை வந்து dhoni பண்ணார், அதை நான் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். அந்த சமயத்தில் என்னோட சைட்லேருந்து பார்க்குறப்ப எனக்கு அது கஷ்டமாக இருந்தாலுமே டீமுக்கு அது நல்லது அப்படிங்கிறதுனால நாங்கள் அன்னைக்கு அதை வந்து ஏற்றுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து dhoni என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்களே யோசிங்க. 43 வயசில் இன்னுமே dhoni வந்து ஆடிட்டுருக்காரு. dhoni ஆட வேண்டிய இடத்துல இன்னொரு விக்கெட் கீப்பர் பேட்டராக csk வந்து கொண்டு வரணும். பல வருஷமாக வந்து dhoni மட்டும்தான் கீப்பிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எத்தனையோ கீப்பர்கள் csk அணியில் வந்து பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் வாய்ப்பே கொடுக்காம வாய்ப்பே கிடைக்காம வெளில போயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப dhoni வந்து சிஎஸ்கேவோட நலனை கருத்தில் வச்சுக்கிட்டு ஒரு மென்டராகவோ ஒரு கோச்சாகவோ வேணால் இருக்கலாம். ஒரு பிளேயராக இன்னும் அவர் வந்து ஆடுறது அப்படிங்கிறது ஒன்றும் நல்லது கிடையாது. சும்மா ஒரு 2 ஓவர் உள்ளே வந்துட்டு ஒரு 6ஓ 2 6ஓ அடிக்கிறது ஐபிஎல்ல பெரிய விஷயம் கிடையாது. ஐபிஎல்ல இன்றைக்கி எத்தனையோ யங் பிளேயர்ஸ் வந்து ஓப்பனிங்லேருந்து கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போகிறாங்க. கடைசியில் வந்து ஜெயிக்கவே முடியாத மேட்சை எத்தனையோ பேர் வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்க்குறப்ப dhoni வந்து தானாக விலகிக்கிறதா வந்து நல்லது. ஊருக்கு மட்டும் உபதேசம் பண்ணுற dhoni வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறத அவர் வந்து கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா காட்டமாகவே வந்து dhoni பற்றி வந்து பேசியிருக்காரு. நன்றி.